உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் திருக்கோவிலில் கார்த்திகை மாத வளர்பிறை பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா அரோகரா என பக்தி முழக்கமிட்டு சங்குலி முழங்க சிவன் பாடல்கள் பாடி சாமி தரிசனம் செய்தனர். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரம் கால் மண்டபம் அருகே அமைந்துள்ளது பெரிய நந்தி. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் உள்ள நந்தியம் பெருமானுக்கு கார்த்திகை மாத வளர்பிற பிரதோஷ தினமான பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரம் கால் மண்டபம் அருகே உள்ள நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், கனகாம்பரம், சாமந்தி, மல்லி ஆகிய பூக்களினால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது. கார்த்திகை மாத வளர்பிறை பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டும் சங்குலி முழங்க சாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் போது நந்தியம் பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆகவே கார்த்திகை மாத வளர்பிறை பிரதோஷத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவிலில் வல்லாள மகாராஜா கோபுரம் அருகில் உள்ள நந்தியம் பெருமானை சாமி தரிசனம் செய்தனர்.